மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுனால 100க்கு 100% மரண அடி. 7 ஜென்ம எடுத்தால் எஞ்சி நிற்காத மரண அடி யாருன்னு கேட்டா இந்த புரோக்கர் அரசியல் ஐட்டம், பஸ் ஸ்டாண்ட் ஐட்டம், இந்த சீமானுக்கு தான் மரண அடி. அதனாலதான் அவன் என் தம்பி, என் தம்பி விஜய் என் தம்பி இருக்காரு, என் தம்பி பண்ணுவாரு, என் தம்பி, என் தம்பி ஆடி போச்சு. துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி வரத்துல
எதுக்கு சார்? எதுக்கு? நல்லா தானே போயிட்டு இருக்கு. நீங்க சொல்றீங்க நல்லா தான் போயிட்டு இருக்கு.
இப்ப அவர் வந்துனால என்ன நல்லா போகாத கெட்டு போயிட்டு போகுது. ஒரு செங்கல் வைத்துக் கொண்டு அதிமுக ஆட்சிக்கு மக்கள் விரும்புறாங்க.
இருக்கட்டும் சார். இல்ல இல்ல, ஒன்ன மாத்திரம் தான் மாத்திருங்க. விஜய் அவர்கள் கொடியேத்தினாரு, டக்குன்னு ஒரு பிளாஷ் நியூஸ மாத்தணும்னு நினைக்கிறீங்க.
தெரிவிச்சோம். ஐயா சார் வம்பல மாட்டி விடாதீங்க. அவங்க இப்போதான் கட்சியா இருக்காங்க, அவங்க தான் இன்னும் என்கிட்ட சண்டைக்கு வரல. யூடியூப்ல என்னங்க தான் எல்லாரும் கூப்பிட்டாங்க. என் வாயில எதனா கோல் விட்டு ஆட்டி இவன் எதனா ஒன்று வளருவான், இதை போட்டு பிச்சை ஏத்தலாம். நான் என்ன சொன்னேன், தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வளி. எம்ஜிஆர் நீங்க சொல்லலாம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் ஒரு நடிகரா இருந்து திடீர்னு அரசியலுக்கு வரல. நல்லா யோசிங்க. அம்மையார் செல்வி ஜெயலலிதாவையும் சொல்றேன். முதல் முதல் ஜெயலலிதா உறுப்பினர் கார்டு வாங்க எந்த கட்சியில? இது அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா? இந்த ஒருத்தர் மைண்டோட முந்திரி கோட்டை ஜெயக்குமார் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி சொல்லுமா? இனி வந்து எந்த நடிகை நாட்கிட்டையும் தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சர் பதவி தர மாட்டாங்க.
இது ஒண்ணு போதுமே
அனானப்பட்ட விஜயகாந்த் அரசியல் செய்ய முடியல. இப்பயும் நான் சொல்றேன், விஜய் எனக்கு குறைச்சு பேசல.
சொல்லிட்டீங்களே மறைமுகமா, அதனால விஜய் வர்றது வேஸ்ட்டுங்கிறீங்க.
என்ன சொல்றது, அது நீங்க என்ன போட்டுங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான கெஸ்ட் தான் சந்திக்க போறோம். சமூக வலைத்தளத்தை திறந்தாவே இவருடைய வீடியோ தான் பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. வேற யாரும் இல்லை, திமுக பேச்சாளர் திரு குடியாத்தம் குமரன் தான் வந்திருக்காரு. வாருங்கள், அவரை வரவேற்போம். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா திமுகவில் உதயநிதி அவர்கள் டெப்டி சிஎம் ஆக போறான்னு சொல்லி மூத்த முக்கிய அமைச்சர்கள்லாம் பேசிட்டு வராங்களே, இது எதுக்கு சார்? இது இப்போ என்ன திமுகவுக்கு என்ன ஒரு அவசியம் இருக்கு?
ஏன் இல்லை, நாளைக்கு இந்த நாட்டை பாதுகாக்கிறது ஒரு தலைமை வேணும்.
இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் பாதுகாக்கலையா?
இருக்கிறாருங்க. நாங்க என்ன சொல்றோம், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி வரத்துல
எதுக்கு சார்? எதுக்கு? இப்போ நல்லா தானே போயிட்டு இருக்கு. நீங்க சொல்றீங்க நல்லா தான் போயிட்டு இருக்கு.
இப்ப அவர் வந்துனால என்ன நல்லா போகாத கெட்டு போயிட்டு போகுது, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இத்தனை மூத்த அமைச்சர் இருக்காங்களே, எதிர்ப்பு வருமா வராதா?
மூத்த அமைச்சர் தானே சொல்றாங்க, மூத்த அமைச்சர் எல்லாருமே சொல்றாங்களே. அண்ணன் ஐ பெரியசாமி வந்து கழகத்தின் துணை பொதுச் செயலாளர்.
துரைமுருகன் சொல்றாரா?
என்ன சார் அவர் வேணான்னு சொன்னாரா?
துரைமுருகன் சொல்றாரா? அவர் எனக்கு கொடுத்தா நல்லா இருந்தா சொன்னாரு.
அவர் தமாஷு சொன்னாருங்க, நகைச்சுவை சொன்னாரு. நீங்க அப்படி சீரியஸ் எடுத்தீங்க சார்.
சொன்னாரா இல்லையா சார்?
அவர் என்ன சொன்னாரு? அவர் சொன்னதை நான் சொல்றேன். குட்டா யார் வேணானுங்கன்னு சிரிச்சாரு. அப்புறமா என்ன சொன்னார் அவரு? அது தளபதி முடிவு எடுக்கணும், கூட்டு மந்திரி சபை, தளபதி எந்த முடிவு எடுத்தாலும் சரின்ட்டு தானே போனாரு.
இல்ல, என்ன அவசியம் இருக்கு இப்ப திமுகவுக்கு உதயநிதி ஸ்டாலினை வந்து டெப்டி சிஎம் ஆக்கணுங்கிறது என்ன அவசியம்?
ஏன் தப்பு ஆகக்கூடாது? எந்த எல்லா மாநிலத்தையும் அந்தந்த கட்சியினுடைய தலைவருடைய மகன் எத்தனை பேர் துணை முதலமைச்சர் வந்துறாங்க, அதெல்லாம் நீங்க ஏன் கேள்வி கேட்கல? அவர் இன்னும் பழம் பழுக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன சொல்றதுங்க?
அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப கிளப்பிட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, எங்களுக்கு நாங்க விரும்புறோங்க, உதயாண்ண வரணும், துணை முதலமைச்சர் வரணும், நாங்க விரும்புறோம். அது தளபதி முடிவு எடுக்கணும். தளபதிட்டு வேண்டுகோள் வச்சிருக்கிறோம். அது முடிவு எடுக்க வேண்டிய தளபதி தான் முடிவு எடுக்கணும். அவர் வரதுனால உங்களுக்கு என்னங்க, இன்னைக்கு ஒரு எஃபிஷியன்ட் மினிஸ்டருங்க அவரு. விளையாட்டுத்துறை இளைஞர் நல அமைச்சர்னா அந்த டிபார்ட்மெண்ட்டே அந்த டிபார்ட்மெண்ட்டே வெளியே தெரியாது.
இல்ல சார், இல்ல
இதுக்கு முன்னாடி விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞர்கள்லாம் என்னன்னு தெரியாது, ஒரு மினிஸ்ட்ரி. ஆனா இன்னைக்கு பேசப்படுற மினிஸ்ட்ரி அது உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறனா தான் அந்த மினிஸ்ட்ரி பேசப்படுதுன்றது கிடையாது. இன்னைக்கு செஸ் போட்டி நடத்துறது, இன்னைக்கு ஃபார்முலா கார் பஞ்சத்துல இருந்து விளையாட்டுகளுக்கு இன்னைக்கு ஊக்கம் கொடுக்கறதுல இருந்து இன்னைக்கு அவர் நல்லா பண்றாரு. தொகுதியில சிறப்பா இன்னைக்கு செயல்படுறாரு அவரு. அவர் சட்டமன்றத்தோடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, மக்கள் மத்தியில் அவர் பேசுறது, 40 தொகுதி திமுக ஜெயிச்சதுக்கு அண்ணன் உதயானுடைய பிரச்சாரம், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அண்ணன் உதயானுடைய பிரச்சாரம். ஒரு செங்கல் வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமிக்கு சமாதி கட்டியது அவர் ஆட்சிக்கு, அதிமுக ஆட்சிக்கு, அண்ணன் எடப்பாடிக்கு இல்ல, அதிமுக ஆட்சிக்கு.
இருக்கட்டும் சார். இல்ல இல்ல ஒன்ன மாத்திராந்தா மாத்திருங்க.
மக்கள் விரும்புறாங்க.
அது எதுக்கு தினம் தினம் புகழ்ந்துட்டு இருக்கு? விஜய் அவர்கள் கொடியேத்தினாரு. அந்த நேரத்துல பிளாஷ் நியூஸ் போடுது, தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றம், மூத்த அமைச்சர்கள் மாற்றம்னு போட்டிருக்கீங்க. எதுக்கு இது?
திமுக வெளியிடுச்சா செய்தியை? சார் நீங்க ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போறீங்க சார்.
திமுக வெளியிடாம எப்படி சார் வந்திருக்கும்?
அவங்க போடுறாங்க சார் அமைச்சரவை மாற்றம். அமைச்சரவை மாற்றம் யார் சொன்னோம்
திமுக ஆதரவு சேனல் முக்கியமான சேனல் வருது சார் அந்த பிளாஷ் நியூஸ்.
சார்?
இப்ப என்ன காரணம், விஜயோட இது பெருசா போயிட்டு இருக்கு.
இங்க பாரு சார், சார் யூகத்தின் பேர்ல இங்க பாருங்க சார், அமைச்சரவை மாற்றம்னா தெளிவா சொல்லிட்டு போறாங்க.
இல்ல சார்,
தமிழக அரசுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அமைச்சரவை மாற்றம், முக்கிய அமைச்சர்கள் ஆட்கள் மாற்றப்படுகிறது, துணை முதலமைச்சராக உதயநிதி பொறுப்பேற்பார், தமிழக அரசு செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டதுன்னு வரணும். சேனல்ஸ்ல யூகத்தின் பேர்ல அவங்க போடுறாங்கன்னும் போது அதுக்கெல்லாம் வந்து நீங்க திமுக வந்துட்டு அதுக்கு பொறுப்பேற்க முடியாது.
திமுக சாதகமான ஒரு சேனல்ல போடும்போது நம்ப மாட்டாங்களா?
என்னங்க
திமுக சாதகமான ஒரு சேனல்ல போடும்போது நம்ப மாட்டாங்களா
என்ன நம்ப மாட்டாங்க சார்? இவங்க யூகத்தின் பேர்ல போடுற செய்தி சார் அது.
சார்? அது ஏன் சார் விஜய் கொடியேத்தும் போது ஏன் சார் போட்டீங்க?
அதை நாங்க யாரு சார் விஜய் குடியேற்றதுனால எங்களை என்ன சார் இருக்குது?
விஜய் கொடியேத்தும் போது ஏன் போட்டீங்க?
அவர் ஏற்ற சார், அவர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே
எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, டக்குன்னு ஒரு பிளாஷ் நியூஸை மாத்தணும்னு நினைக்கிறீங்க.
யாங்க எதிர்ப்பு தெரிவிச்சோம்? ஐயா சார், நீங்க வம்பல மாட்டி விடாதீங்க. அவங்க இப்போதான் கட்சி ஆரம்பி, அவங்க தான் இன்னும் என்கிட்ட சண்டைக்கு வரல, அப்புறம் அவங்கள்ட்ட எனக்கு சண்டை விட்டுரு போறீங்க. அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், எதிர்காலத்தோட அரசியல் கொள்கையை வச்சு நாங்க என்னன்றது அப்ப நம்ம முடிவெடுப்போம், அவருக்கு நான் என் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன், பொது வாழ்க்கைக்கு வந்துக்கிறாரு என்னாரு. அவர் கூடவே இருந்த அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரும் வாழ்த்தனார். கட்சியின் மூத்த தலைவர்கள் அண்ணன் கே என் நேரு, அண்ணன் ஏவா வேலு, இப்படி இருக்கக்கூடிய அண்ணன் ஐ பெரியசாமி போன்றவர்கள், அக்கா கனிமொழிகிட்ட கூட கேட்டாங்க, எல்லா அமைச்சர்கள்ட்டும் கேட்கறாங்க. எல்லாரும் என்ன சொன்னாங்க? நாங்கள் வாழ்த்து சொல்றோம், வாழ்த்து சொல்றோம். யூடியூப்ல என்னங்க தான் எல்லாரும் கூப்பிட்டாங்க, என் வாயில எதனா கோல் விட்டு ஆட்டி இவன் எதனா ஒன்று வளருவான், இதை போட்டு பிச்சை ஏத்தலாம். நான் என்ன சொன்னேன்? தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி. எங்க தலைவர் தளபதி எங்க அண்ணன் உதயா வாழ்த்து சொல்றார். அந்த வகையில வாழ்த்துக்கள்.
இங்கிட்டு வார்த்தை சொல்ல வேண்டியது இல்ல இல்ல இருங்க சார், இருங்க சார்.
எதிர்காலத்தில் அவருடைய அரசியல் கொள்கையை வச்சு நம்ம பேசிக்கலாம்.
இங்கிட்டு வெளிப்படையா வார்த்தை சொல்றீங்க, சைலண்டா பிளாஷ் நியூஸ் போறீங்க, மடைமாற்றம் செய்றீங்க.
ஐயா நீங்க திரும்பி திரும்பி அங்கே வரீங்க, பிளாஷ் நியூஸ் போடுறீங்க, பிளாஷ் நியூஸ் போடுறீங்க. என்னங்க பிளாஷ் நியூஸ் போடுறீங்க? திமுக செய்தித்துறை தொடர்பாளரோ, திமுகவின் அமைப்பு செயலாளரோ, இல்ல திமுக பொதுச் செயலாளரோ, திமுக துணை பொதுச் செயலாளரோ, இல்ல திமுக மாவட்ட செயலாளரோ,
இல்ல சார், இல்ல தமிழக அரசு கேட்டிருக்கலாம்ல. ஏங்க தமிழக அரசு முறையா வந்து செய்தி வெளியிடாம நீங்க ஏன் நியூஸ் போட்டீங்கன்னு கேட்கலாமா, கேட்க கூடாதா?
அதெல்லாம் உங்களை கேட்க முடியாது சார். அவங்க நாங்கள் யோகத்தின் பேர் தானே போட்டோம். நாங்கள் ஒன்றும் தமிழக அரசு அறிவிப்புன்னு போட்டோமா?
இப்படி ஒரு என்ன போட்டு மாற்றம்னு போடுறாங்க. உள்ள போய் கேட்டா இப்படி பரவலான செய்தி பேசப்படுகிறதுன்றாங்க. சார், யாரா இருந்தாலும் திமுக சுத்தி தான் அரசியல் பண்ணணும். ஒன்று திமுக திட்டணும், இல்லை திமுக புகழணும். திமுக இல்லாத இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் மட்டும் இல்லை, இந்திய அரசியலில் திமுக விமர்சிக்காமல் யாரும் வளர முடியாது. இன்னைக்கு இந்திய அரசியலில் எல்லோருக்கும் சிம்ம சொப்பனமாக ஆளுமையின் ஒட்டுமொத்த உருவமாக இருக்கிற தளபதி ஸ்டாலினை விமர்சிச்சாதான் நம்ம பேசப்படுறோன்னு. அவன் வளர்றதுக்கு அவன் கட்சி வளர்றதுக்கு பேசுறான். என்னால் நீ வளர்றியா வளர்ந்துக்கோ. ஆனா மக்கள் யாருக்கு அங்கீகாரம் தந்து தொடர்ந்து மக்கள் இந்த நாட்டை யாருடைய கரத்துல ஒப்படைப்பார் என்று கேட்டால் தலைவர் தளபதி ஸ்டாலின். அவர் கட்சி ஆரம்பிக்கிட்டோம், பார்க்கலாம் எதிர்காலத்தோடைய கொள்கை எப்படி இருக்குது, என்ன எதுனா ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கும் போது நம்ம அதை விமர்சனம் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வரைக்கும் அவர் எதுவும் நம்மளை பேசல. அவர் ஆரம்பிக்கிட்ட வட்டம், அவர் இன்னும் பிரஸ் மீட் கொடுக்கல, அவர் இன்னும் மாநாடு நடத்த போறாரு, அவர் என்ன பேசுறாருன்னு பார்ப்போம். அவர் பேசும்போது அவருக்கு பதில் கொடுப்போம். அவர் என்ன பேச போறாருன்னு நமக்கு தெரியல. கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு, வாழ்த்து தான் சொல்லணும். கொடியை அறிமுகப்படுத்துகிறாரு, வாழ்த்து தான் சொல்லணும். இப்ப அவ்வளவுதான் சொல்லணும். அவங்க வரட்டும், அவங்க களத்துக்கு வரட்டும், அவங்க கொள்கை சொல்லட்டும், அவங்க என்ன பேசுறாங்க மேடையில, நம்மளை பத்தி என்ன கருத்து சொல்றாங்க, அப்போ நம்ம பேசுவோம். இப்ப எதுவும் பேசுறதுக்கு இல்லை, பார்ப்போம், காலம் தான் பதில் சொல்லணும். ஆனா ஒண்ணு மட்டும் ரெக்கார்ட் பண்றேன், நான் திரு விஜய் அவர்களை இங்க எதுவும் விமர்சனம் சொல்ற என்னுடைய எண்ணம் கிடையாது. அவர் விமர்சனம் பண்ற எண்ணம் எனக்கு கிடையாது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் ஃபீல்டில் இருக்கிற நடிகர் தான். இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாராக தான் இருக்காரு. அவர் அரசியலுக்கு வராரு, அது அவருடைய விருப்பம். அது இனி வந்து எந்த நடிகை நாட்கிட்டையும் தமிழ்நாட்டு மக்கள் முதலமைச்சர் பதவி தர மாட்டாங்க,
இது ஒண்ணு போதுமே,
கொடுக்க மாட்டாங்க.
இது ஒண்ணு போதுமே. அப்ப விஜய மறைமுகம் வராதையும் சொல்றீங்க, அதான் சொல்லிட்டீங்களா சார்?
நான் சொல்லல, நான் விஜய்னு சொல்ல வரல. சினிமா மூலியமாக சினிமாவில் நடித்த புகழை மட்டும் வைத்துக் கொண்டு, சினிமா புகழை மட்டும் வைத்துக் கொண்டு மக்கள் ஒருவர் ஆட்சி பீடத்தில் அமர வைப்பார் என்று கேட்டால் அது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலே நடக்காது. எம்ஜிஆர் நீங்க சொல்லலாம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவர் ஒரு நடிகராக இருந்து திடீர்னு அரசியலுக்கு வரல. நல்லா யோசிங்க, நடிகராக இருந்து அரசியலுக்கு வரல. அவர் திமுகவில் தலைவர் கலைஞரோடு பயணித்தார். அவரை வந்து சினிமா நடிக்க வச்சிருந்து அவர் கதாநாயகன் வாய்ப்பு வாங்கி கொடுத்திருந்து முத்தமிழர் டாக்டர் கலைஞர். இது யாரும் மறுக்க முடியாது. பெரிய ஆட்களுக்கெல்லாம் தெரியும். உங்க சேனல்லே நிறைய அரசியல் விமர்சகர்கள் மூத்தவர்கள்லாம் பேசுறாங்க, அவங்கள கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல. அவருக்கு சினிமா சின்ன வேடங்கள் தரப்பட்ட பொழுது எம்ஜிஆரை பார்க்கும்போது ஒரு பெரிய ஹீரோ ஒருவர்னு தலைவர் தெரிஞ்சிச்சு. அவர் கதை வசனத்துல வந்து அவர் நடிக்க வைக்கும்போது ஒரு சில ப்ரொடியூசர் உங்க கதை வசனம் கொடுங்க, ஹீரோ நாங்கள் வேற யாருன்னா போட்டுக்கிறோம் போது, உனக்கு என் கதை வசனம் பண்ண நடக்கணும்னா ஹீரோவா எம்ஜிஆர் நடிக்கணும். என் நண்பர் அவர் நடிச்சாதான் என் கதை வசனம். கலைஞருடைய கதை வசனத்துக்காக எம்ஜிஆர் ஒத்துக்கினாங்க. ஆனா எம்ஜிஆர் ஜெயிச்சார். கலைஞருடைய கதை வசனம் பேசி புரட்சிகரமான வசனம் பேசி புரட்சி நடிகரான ஜெயிச்சாரு. அண்ணா கிட்ட கொண்டு போனார், அறிமுகம் பண்ணி வச்சார். இது யாரும் நீங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? அண்ணா கிட்ட கொண்டு அறிமுகம் பண்ணி வச்சாரு.
கிடையாது.
அண்ணா பார்த்தாரு, ஒரு பெரிய புகழ் இருக்க சினிமா. அண்ணா மதிச்சார், எல்லாரும் அறிஞர் அண்ணா மதிப்பாரு. அவர் தொடர்ந்து கழக மாநாடுகளில் பங்கேற்றார். அவருடைய படத்துல திமுக வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம் பண்ணார், கொள்கை பிரச்சாரம் பண்ணார். உதய சூரியனின் பார்வையிலே, அது திமுக. முரசொலி பேப்பர் படிப்பாரு.
கருப்பு சோப்பு காட்டுவாரு அந்த காலத்துல. இப்ப சோசியல் மீடியா, அப்போ ஒரு படம் வந்தா 1.5 வருஷம் ஓடும், வருஷத்துக்கு ஒரு படம் 1.5 வருஷம் ஓடும்னு வச்சுங்க. வந்தாரு. அது அப்ப என்ன பண்ணாரு, அவருக்கு எம்எல்ஏ சீட் கொடுக்க சொல்லி அண்ணா கிட்ட எம்எல்ஏ சீட் வாங்கி கொடுத்தாரு. எம்எல்ஏ இருந்தார். சிறுசேமிப்பு குழு துணைத் தலைவர் ஆக்குனாரு. தலைவராக அவர் பொருளாளர் பதவி கொடுத்தாரு. அவருக்கு பொருளாளர் பதவி ஆனாரு. அதன் பிறகு அவர் வந்துட்டு அவருக்கு தலைவராகணும் அவர் ஆசை வந்துச்சு. அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, முதலமைச்சரானாரு. அதுக்கு என்ன காரணம், என்ன ஃபவுண்டேஷன்? நடிகரா, நடிப்பா, சினிமாவா? திமுகவில் பயணித்தார். எப்படி அரசியல் செய்யணும் கற்றுக் கொடுத்தவர் டாக்டர் கலைஞர். எனவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அரசியல் குருநாதர், அரசியல் ஆசான், அரசியல் வழிகாட்டி யார் என்று கேட்டால் டாக்டர் கலைஞர். அப்படிதான் வந்தார். திடீர்னு சினிமா மூலியம் வரல. அம்மையார் செல்வி ஜெயலலிதாவையும் சொல்றேன், அவங்களும் சினிமா மூலியமா டக்குன்னு அரசியலுக்கு வரல. எம்ஜிஆர் திமுக இருக்கும் பொழுது அவங்களோட பல படங்களில் நடித்தவர் செல்வி ஜெயலலிதா. எம்ஜிஆரோடு திரையுலகத்தில் மட்டும் இல்லாமல் அரசியலிலும் ஜெயலலிதா பயணித்தார். திமுக மேடைகளுக்கு எம்ஜிஆர் பொழுது அவங்களும் கூட வந்திருக்காங்க. முதல் முதல் ஜெயலலிதா உறுப்பினர் கார்டு வாங்க எந்த கட்சியில? இது அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா? இதை ஒருத்தர் மைண்டோட முந்திரி கோட்டை ஜெயக்குமாரன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினது சொல்லுமா? முதல் முதல் மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு அரசியல் கட்சி உறுப்பினர் கார்டுனா திமுக உறுப்பினர் கார்டு. கலைஞர் கட்சியின் தலைவராகும் போது முதல் முதல் அந்த அம்மா உறுப்பினர் ஆனது திமுக உறுப்பினராகி எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு முதல் தலைவர் யார் என்று கேட்டால் அரசியல் கட்சி தலைவராக டாக்டர் கலைஞர் தான். அதன் பிறகு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறார். அப்ப இந்த அம்மா எங்க இருக்கிறான்னு தெரியல, அவரே கூப்பிடுறாரு. கூப்பிட்டு கொள்கைபுர துணை செயலாளர் பதவி கொடுத்தாரு. சரி, நம்ம ஒரு மேடைக்கு தேவைப்படுவாங்க, அவங்க பேசினா ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு. அப்புறம் அவங்கள வந்துட்டு நம்ம பார்லிமெண்ட்ல மாநில உறுப்பினர் ஆக்கினாங்க, ராஜ்யசபா எம்பி ஆக்கினாங்க, சத்துணவு டிபார்ட்மெண்ட்ல வாரிய தலைவர் ஆக்குனாங்க. எம்ஜிஆர் மறையிறாங்க, ஜே அணி ஜா அணி போறா சேவல். அப்புறமா அந்த அம்மா ஏதோ ஸ்டாண்ட் பண்ணாங்க. எங்க கெட்ட நேரம் மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி அவர்கள் இந்த மண்ணில் மனித வெடிகுண்டால் கொலை செய்யப்பட்டாரு. அந்த பழைய தூக்கி அப்பா எங்க திமுக மேல போட்டாங்க. அதுல அந்த அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க. அரசியல் மாற்றங்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தோம். இன்னைக்கு அந்த அம்மா மறைஞ்சிட்டாங்க. அவருக்கும் இரங்கல் கடிதம் எழுதிட்டு தான் கலைஞர் போய் மெரினாவில் ஓய்வு எடுத்தாங்க. எனவே டைரக்டா சினிமால இருந்து அப்படியே டைரக்டா கோர்ட்ல போய் சிஎம் சீட்ல உக்காரோன்னு சொன்னா அது சாத்தியபூர்வம் கிடையாது. இது நான் பொதுவாக சொல்லுகிறேன், அந்த அவரை குறிப்பிட்டு சொல்லல
இல்ல 2026ல வந்து டைரக்டா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் விஜய்க்கும் தான் நேரடி போட்டி அப்படிங்கிறாங்களே.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது கூட எடுத்துக்கலாமே, எடுத்துக்கலாம், அப்படி கூட எடுத்துக்கலாமே, எடுத்துக்கலாம். நல்ல போட்டி தான், எடுத்துக்கலாம். நான் வந்து குறைச்சி மதிப்பிடா எங்க அண்ணன் உதயநிதி ஒரு ஆளான்னு கூட நான் சொல்ல வரல. சினிமால நிறைய இப்போ அவருக்கு வந்துட்டு கிரேஸ்ல இருக்கிறாரு, சின்ன சின்ன யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கூட சுற்றி நிற்கிறாங்க. அவங்க தொடர்ந்து பயணிப்பாங்களான்றது பார்ப்போம். இதில் மரணட்டி யாருன்னு கேட்டால் திமுக 1% கூட பாதிப்பு கிடையாது. மரியாதைக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுனால அவர் திமுகவுக்கு 1% பாதிப்பு கிடையாது. ஆச்சுங்களா? 100க்கு 100%, 100க்கு 99% இல்லை, 100க்கு 100% மரண அடி. 7 ஜென்ம எடுத்தால் எஞ்சு நிற்காத மரண அடி யாருன்னு கேட்டா இந்த கூவம் வாயங்கிறான் இந்த சீமான் சாமான், இந்த புரோக்கர் அரசியல் ஐட்டம், பஸ் ஸ்டாண்ட் ஐட்டம், இந்த சீமானுக்கு தான் மரண அடி. அதனாலதான் அவன் என் தம்பி, என் தம்பி விஜய் என் தம்பி இருக்காரு, என் தம்பி பண்ணுவாரு, என் தம்பி என் தம்பி ஆடி போச்சு, கைண்டின்னு வருது கீழே, சீமான் கட்சி, சீமான் என் கட்சி போயிடுச்சேன்னு. அந்த ஆளுக்கு தான் பாதிப்பே தவிர, அந்த ஆளுக்கு தான் பாதிப்பு. ஒரு சில அரசியல் கட்சியில புதுசாகிற பசங்க அப்படி போய் பார்ப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இந்த மாநாடு என்ன நடத்தினா ஊர்ல கூப்பிடுவாங்க, அப்படி பண்ணின்னு பொண்ணு வீடு போய் பார்ப்பாங்க. இந்த திருவிழால பேனர் வைக்க முக்கிய நிறைய பேர் போய் அந்த கட்சியில, ஒரு சில தெருவில் 10 பேர் போய் கட்சியில சேருவாங்க. ஒரு நேரத்தில் அண்ணன் விஜயகாந்தோடைய கட்சிக்கு நிறைய பேர் போனது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பேனர் வைக்கிறதே போனாங்க. ஆனால் விஜயகாந்த் ஃபீல்டு ஒர்க் பண்ணாரு. 25 வருஷம் ஃபீல்டு ஒர்க் பண்ணாருனே, பயங்கரமான ஃபீல்டு ஒர்க் விஜயகாந்தோட ஃபீல்டு ஒர்க். 25 வருஷம் அந்த ரசிகர் மன்றத்தை மாவட்ட மாவட்டம் போய் நலத்திட்டங்கள், சினிமாவில் கொடி காட்டுறது, மோந்திரம் போட்டுன்னு வர்றது, வசனம் பேசுறது நல்லா பண்ணாருங்க.
எந்த ஒரு எதிர்பார்ப்புலாம் பண்ணியிருக்காரு.
நான் என்னைக்குமே கேப்டன் விஜயகாந்தை குறை சொல்ல மாட்டேங்க. அவர் எங்கள் ஊர் மாப்பிள்ளைங்க. அந்த அக்கா பிரேமலதா விஜயகாந்த் எங்கள் ஊர் குடியாத்தம், செம்பேடுன்னு ஒரு கிராமம், எங்கள் ஊருக்கார் தான். நல்லா பண்ணாருங்க. கட்சி ஆரம்பிச்சாருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக தனித்து நின்னாங்க. ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சாருங்க. ஜெயிச்சிருந்து பக்கா வன்னியர் கமிட்டி பெல்ட் விருதாச்சலத்தில் ஜெயிச்சாருங்க. அனைத்து வன்னியர் சமுதாயம் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் தேமுதிக வளர்ந்துச்சுங்க. நல்லா வளர்ந்துச்சு, நல்லா வந்தாங்க. அடுத்து போய் ஜெயலலிதா கூட கூட்டணி சேர்ந்தாங்க. 26 எம்எல்ஏ என்ன வந்தாங்க, அவங்க எதிர்கட்சியாக வந்தாங்க. எதிர்கட்சி வந்த பிறகு எப்பவுமே விஜயகாந்த் கோபம் இயல்பாக வரும், நல்லவங்களுக்கு கோபம் வரும், கோபம் வரும். ஜெயலலிதா பார்த்து நாக்க கடிச்சுன்னு பேசுறாரு. உடனே அவங்க ஏய் சினிமாவில் பேசுகிற வசனம்லாம் இங்கே பேசாத, நாங்கள் அந்த அம்மா மனசில் வச்சிச்சு. அதான் கலைஞரா, தளபதியா, ஜனநாயகவாதியா? அந்த அம்மா எந்த முடிவு எடுத்தாலும் சர்வாதிகாரம். ஆனால் அப்படிப்பட்டவங்க தான் எனக்கு இந்த நாட்டில் தேவைப்படுறாங்க. அந்த சர்வாதிகாரத்தை பண்ணியிருந்தா இந்த நாயங்கள்லாம் கத்திருக்காது. ஆட்சி காலி பண்ணி எல்லா எம்எல்ஏ எங்கிட்ட மனு கொடுக்குறது வர மாதிரி வாங்கன்னு கூப்பிட்டு எல்லாம் கொடுத்து கட்சியை எல்லாம் எம்எல்ஏ நாஸ்தி பண்ணி கட்சியில் கேப்பார் பேச்சு கேட்காத அவர் பொழப்பு கெடுத்து எங்கள் அக்கா பிரேமலதா விஜயகாந்த் தான், நீங்கள் தான் முதலமைச்சர்னு அவர் என்ன திமுக கூட்டணி போயிடலான்னாரு. கலைஞர்கிட்ட போகலாம், அவர் நமக்கு நான் மரியாதை கொடுப்பாரு அவனு சொன்னார் விஜயகாந்த். இல்லை இல்லை நீங்கள் தாங்க முதலமைச்சர். அது ஒரு சிலர்லாம் அவரை தூண்டி விட்டாங்க, அவங்க பேரெல்லாம் இப்போ நான் சொல்ல முடியாது. அவரை முதலமைச்சர்னு சொல்லி அவரே தோத்து படுதோல்வி அடைந்து அதன் பிறகு கட்சி இல்லாத போய் அவருக்கு பாவம் உடல்நிலை பாதிச்சு மன உளைச்சல், நான் கட்சி போயிடுச்சு. அது காரணம் ஜெயலலிதா. ஜெயலலிதாவால் தான் அவருக்கு மன உளைச்சல் வந்துச்சு, அவர் மறைஞ்சிட்டாரு. ஸோ தேமுதிக இந்த நிலைமைக்கு வந்தது காரணம் ஏடிஎம்கே. இன்னைக்கு அந்த அம்மா பிரேமலதா விஜயகாந்த் ஏடிஎம் கூட கூட்டணி சேர்ந்துக்கிறாங்க. அது அவங்க இஷ்டம், அவங்க எங்கன்னா சேர்ந்துக்கிட்டோம். ஸோ அனானப்பட்ட விஜயகாந்த் அரசியலில் சைன் பண்ண முடியும். அனானப்பட்ட விஜயகாந்த் அரசியலை சைன் பண்ணல. இப்பயும் நான் சொல்றேன், விஜய் எனக்கு குறைச்சி பேசல.
சொல்லிட்டீங்களே மறைமுகமா.
என்ன சொல்றது, அது நீங்க என்ன போட்டுங்க. சினிமால யார் ஐயா, சினிமால யாரெல்லாம் தோத்தாங்கன்னு சொல்றேன்.
ஆனானப்பட்ட விஜயகாந்தால முடியல, விஜய் எப்படி முடியுங்கிறீங்க?
சிவாஜி கணேசன், செவாலியர் சிவாஜி, சிவாஜி எல்லோருக்கும் முகம் மட்டும்தான் நடிக்கும். செவாலியர் சிவாஜி கணேசனுக்கு உடம்பே நடிக்கும். நடிப்புக்கு ஒரு உருவம் என்றால் செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்தான்.
அவரு தான். அடுத்து வேணா அண்ணன் கமல்ஹாசனை சொல்லலாம். சிவாஜி அவரால் ஜெயிக்க முடியல. முந்தாடி முடிச்சு முருங்கக்கா, அடாடா பாகிராஜ் என்ன மாதிரி ஹீரோ, என்ன படம். அவர் எம்ஜிஆர் பேர்ல, எம்ஜிஆர் தான் என்னுடைய குருநாதர் கட்சி ஆரம்பிச்சார். எங்க போனாருன்னு தெரியல. நற்றமிழ் அறிவி போல் பேசக்கூடிய ஒரு சிறந்த பேச்சாளன், சிறந்த சிந்தனையாளன், சிறந்த கதாசிரியர், சிறந்த நடிகன், சிறந்த பாடலாசிரியர், ஆல் இன் ஆல் A to Z, நானே ராஜா நானே மந்திரி, டி ராஜேந்திர லட்சிய திமுகன்னு ஆரம்பிச்சார். எங்க போச்சுன்னே தெரியல, எங்க போச்சுன்னே தெரியல. ஆந்திரால பெரிய ஸ்டார் சிரஞ்சீவி, பெரிய ஸ்டார் மெகாஸ்டார் சிரஞ்சீவி. நான் ஆந்திரா கர்நாடகாவில் தொடர்புடையவன். நான் பெரிய ஸ்டார். எட்ட உடனே தனித்து நின்று 26 எம்எல்ஏ ஜெயிக்கிறார். யார் கூட கூட்டணி இல்லை. பிரஜாராஜ்யம், பிரஜாராஜ்யம் முடியல. காங்கிரஸ் போனார், அங்க வந்து அரசியல் வைக்க அந்த கட்சியை கல்யாண்குமார் பவன் கல்யாண் ஒப்படைச்சிட்டார்.
பவன் கல்யாண்.
பவன் கல்யாண் இன்னைக்கு அவரும் ஒரு தொகுதி தான் ஜெயிச்சு. இன்னைக்கு பவன் கல்யாண் அங்க வந்து துணை முதலமைச்சர். இதே பவன் கல்யாண் பல ஆண்டுகள் போராடி எந்த படத்தை நடிச்சாலும் அதுல 5 கோடி ரூபாய் ஆந்திரால பின்தங்கிய ஒரு கிராமத்துக்கு ஒதுக்கினார் பவன் கல்யாண். அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து அவரு இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசோட கூட்டணி சேர்ந்து இன்னைக்கு ஒரு 20 எம்எல்ஏ ஜெயிச்சு துணை முதலமைச்சர் ஆகிறார். எதிர்கட்சி தலைவர் இல்ல, துணை முதலமைச்சர்னு கேட்டாரு, கொடுத்துட்டாங்க. சோ இப்படியே நீங்க பார்த்துன்னு வந்தீங்கன்னா சினிமா மூலியமாக எந்த அரசியல் கட்சியும் சாராமல் சினிமால இருந்து டைரக்டா கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்து ஒத்தரே ஒத்தர் தான் ஆந்திராவினுடைய முன்னாள் முதலமைச்சர், அனைவராலும் தேவடா என்று புகழப்படுகிற ராமராக கிருஷ்ணராக பார்க்கப்படுகிற NT Ramarao. அவரையே மருமகன் சந்திரபாபு நாயுடு எப்படி காலி பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். இது அரசியல், இது வரலாறு. சிவபார்வதினு ஒரு கேரக்டர் உள்ள வருது.
அதனால விஜய் வர்றது வேஸ்ட்டுங்கிறீங்க.
நான் சொல்லல அப்படி, நீங்க அப்படி சொல்றீங்க.
இல்ல வந்தோன்னா காணா போயிடாருங்கிறீங்க.
காணா இப்ப நான் சொல்றது என் கருத்தை நான் சொல்றேன். இங்க விஜய் நான் சொல்ல, நான் பொதுவா சொல்றேன். அது மக்கள் கிட்ட இருக்குது. மக்கள் திருப்பி மகேசன் திருப்பி மக்கள் கிட்ட இருக்குங்க. மக்கள் தான் முடிவு பண்ணணும். 50 வருஷம் உழைச்சாருங்க தளபதி, சும்மா இந்த இடத்துக்கு வரலீங்க. கலைஞரின் மகன், கலைஞரின் மகன் வந்துட்டார் வாரிசு அரசியல்னா 50 வருஷம் உழைச்சிருக்காருங்க. 14 வருஷம் முடித்திருத்தம் கடையில் இளைஞர் திமுக தொடங்கி அண்ணா கூட்டம் வந்து கொடியேற்றி தேர்தலில் வட்டப்பிரதி மாவட்ட பிரதிநிதி ஒரு பிரச்சார நாடக நடிகரான தூக்கும நாடகத்தில் நடிச்சு என்ன மாதிரி பேச்சாளரை நடிச்சு இளைஞர் ஐவருக்குள்ள வந்து ஒரு வருஷம் மிசால் அவரை போட்ட கஸ்தாலனா அப்புறமா இளைஞர் அணி செயலாளர் எந்த இடத்துக்கு கலைஞர் முன்னிலைப்படுத்தல, தொண்டை அவரை முன்னிலைப்படுத்தினா. 89 எம்எல்ஏ மாநகராட்சி மேயரா ஜெயிக்கிறார். ரெண்டாவது முறை ஜெயலலிதா ஆட்சியில மேயரா ஜெயிக்கிறாரு. அவருக்காகவே ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஒருத்தர் ரெண்டு பதவி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த மேயர் பதவியை பறிச்சாங்க. அவரு எல்லா மேயர்களுக்கும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்தாரு, துணை முதலமைச்சரானாரு. 10 வருஷம் கடுமையா எதிர்கட்சியில உழைச்சார். இந்த பாசிச அதிமுக ஆட்சியில ஜெயலலிதா, ஓபிஎஸ், அவர் போவோம் அப்பாவி எடப்பாடி பழனிசாமி எல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு முதலமைச்சர் வந்து உட்காந்துருக்காருன்னா மக்கள் அவரை தலைவனாக்கி மக்கள் அந்த சீட்ல உட்கார வச்சிருக்கான். இந்த உழைப்பு யாருக்காவது தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா மக்கள் அவங்கள ஏத்துக்குன்னா மக்கள் கூட சேர்ந்து நாங்களும் ஏத்துக்குவோம். எந்த உழைப்புமே இல்லாம டைரக்டா நான் கோட்டையில போய் 2026 உட்காருவேன்னா அது எந்த அளவுக்கு சாத்தியப்பொருள்னு எனக்கு தெரியல. மக்கள் தான் அதுக்கு முடிவெடுக்கணும். என்றைக்கும் மக்கள் தலைவர் தளபதி பின்னால் இருக்கிறார்கள். ஆனால் உதயாவை எதிர்காலத்தின் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பார்க்கலாம் அரசியல் நிகழ்வுகள் எப்படி இருக்கும் என்று.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி இந்த நேரம் கலந்தமைக்கு மிக்க நன்றி sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.